வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. நல்லூர் கோயில் வீதியில் அமைந்துள்ள வர்த்தக நிலையத்தில் பணியாற்றும் பெண்ணின் தங்கச் சங்கிலியை அறுத்த திருடன் நாவற்குழி பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நல்லூர் கோவில் வீதியில் உள்ள வர்த்தக நிலையத்தில் பொருட்களை கொள்வனவு செய்தது போல் வருகை தந்த நபர் ஒருவர் அங்கு பணியாற்றிய பெண்ணின் தங்கச் சங்கிலியை அறுத்து சென்றுள்ளார். அதைத் தொடர்ந்து மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் ஆசிரியர் ஒருவரிடமிருந்து பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து வர்த்தக நிலையத்தில் இருந்த சிசிடிவி கேமராவை ஊடாக குறித்த நபரை இனங்கண்டு நாவற்குழி மக்கள் சந்தேக நபரை பிடித்து சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து மூன்று லட்சம் ரூபாய் பணமும் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த குற்றச்செயல் யாழ் போலீஸ் நிலைய பகுதிக்கு உட்பட்ட இடத்தில் இடம்பெற்றதால் சந்தேக நபர் யாழ்ப்பாண போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சந்தேக நபர் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என்றும் சிறை தண்டனை பெற்று ஒரு வாரத்துக்கு முன்னரே விடுதலையானவர் என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
களவெடுத்து இங்க பொடியல சாட்ட வரனே.
போறேன் பின்ன என்ன நீ?
நல்ல இங்க பொடியல் தான் களவெடுத்தாங்க. என்ன நடுவலம் என்ன இங்க பொடியல் களவெடுத்தாங்க. அவங்க இப்ப சும்மா.